வணக்கம் நேர்களே, இன்றைய தினம் மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய தினம் மிக முக்கியமான விடயம் இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஒரு இடதுசாரி கட்சியாக தேசிய மக்கள் சக்தியினர் தங்களது முதலாவது வரவு செலவு திட்டத்தினை இன்றைய தினம் இலங்கை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார்கள். இலங்கையை பொறுத்தவரை இலங்கையிலே முதல் முறையாக தேசிய மக்கள் சக்தியினர் அதுவும் ஒரு இடதுசாரி கட்சியாக ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். சுதந்திர இலங்கையினுடைய எழுபத்தி ஒன்பதாவது வரவு செலவு திட்டம் இன்றைய தினம் இலங்கை பாராளுமன்றத்திலே காலை பத்து முப்பது மணிக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. நிதியமைச்சர் என்ற ரீதியிலே இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனால் இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்தவரையிலே வரவு செலவு திட்டத்திலே பல்வேறு முக்கியமான விடயங்கள் உள்ளடக்கியிருந்தன. இம்முறை விசேட அம்சமாக வடக்குக்கு பெருமளவிலான நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. வடக்கினுடைய யாழ் நூலகத்துக்கும் அதே போன்று வட்டுவான் பாலத்துக்கும் அபிவிருத்திக்கும் என பல தொகை நிதியங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தன. அதே போன்று கிழக்கு மாகாணத்துக்கும் கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறை அபிவிருத்திக்கும் இலங்கை ஜனாதிபதியினால் வரவு செலவு திட்டத்தினூடாக பல நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதே போன்று அரச ஊழியர்களுடைய சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். அரச ஊழியர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள் தங்களுடைய சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று. அதற்கான பதிலை இப்பொழுது ஜனாதிபதி வழங்கியிருக்கின்றார். அதே போன்று மற்றொரு முக்கியமான விடயத்தினை இன்றைய தினம் ஜனாதிபதி முன்வைத்திருந்தார். இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகன அனுமதி பத்திரங்கள் அதே போன்று வாகனங்கள் வழங்கப்பட மாட்டாது, இந்த ஆண்டில் கூட அந்த வாகனங்கள் வழங்கப்பட மாட்டாது என்று அவர் அறிவித்திருக்கின்றார். அதே போல் இம்முறை மிக முக்கியமான விடயம் மலையக தமிழ் மக்கள் என்ற பதத்தினை ஜனாதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார். மலையக மக்கள் நீண்ட காலமாக போராடி வருகின்றார்கள் தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனைக்காக. ஆனால் இப்பொழுது அவர் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயினை சம்பள உயர்வாக தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளமாக வழங்குவதற்கு அனுமதி அளித்திருந்தார். ஆனால் குறிப்பாக எங்களை பொறுத்தவரை ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்பது எக்காலத்திலே எந்தளவும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பள அதிகரிப்பு. நீண்ட காலமாக அந்த தோட்ட தொழிலாளர்கள் போராடி வருகின்றார்கள் தங்களுடைய சம்பள அதிகரிப்புக்காக. அதற்கான சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எனவே ஆயிரத்தி எழுநூறு ரூபாயினை சம்பள அதிகரிப்பாக ஜனாதிபதி அவர்கள் வழங்கியிருந்தார். அதே போன்று இலங்கை டிஜிட்டல் மயமாக்குவதற்காக பல்வேறு நிதி ஒதுக்கீடுகளை அவர் வழங்கியிருந்தார். குறிப்பாக பணப்புழக்கமற்ற ஒரு நாட்டினை உருவாக்குவதற்காக டிஜிட்டல் மயமாக்கலை அவர் மேற்கொள்வதாக அறிவித்திருக்கின்றார். அதன் காரணமாக பணத்தாள்கள், நாணய குட்டிகள் என்பவற்றை எதிர்காலத்திலே புழக்கத்திலிருந்து குறைப்பதற்கான ஒரு ஆதரவினையும் ஜனாதிபதி அவர்கள் வழங்கியிருந்தார். அதே போன்று சர்வதேச நாணய நிதியத்தோடு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உடன்படிக்கையின் பிரகாரம் குறிப்பாக பல்வேறு வரிகள் இருக்கின்றன. அதன்படி வாடகை வரியினை இந்த வருடத்தில் நடைமுறைப்படுத்தாதிருக்க அவர் தீர்மானித்திருக்கின்றார். அதே போன்று புதிய வரி விகிதங்களை அவர் அறிவிக்கவில்லை. இந்த முறை வரவு செலவு திட்டத்திலே புதிதாக எந்த விதமான வரிகளும் அறவிடப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. அதே போன்று அறுபது வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளுக்கான புதிய சேமிப்பு திட்டம், அதாவது அவர்களுக்காக ஒரு மில்லியன் வரையிலான நிலையான வைப்புகளுக்கு சந்தை வட்டி வீதத்தினை விட மேலதிகமாக மூன்று வீதத்தினை அவர்களுக்கு வழங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தினை வழங்கியிருந்தார். இதுதான் இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினுடைய ஒரு மேற்பார்வையான விடயங்கள். பல்வேறு விடயங்கள் இடம்பெற்றிருந்தாலும் மிக சுருக்கமாக அந்த விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம்.